எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணங்கள், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த மாதிரி தொழில்கள் செட் ஆகும், அவங்க எப்போ எந்த வேலையை செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் அவங்க வாழ்வு மேம்படும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். இப்போது இந்த பதிவில் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான விஷயம், ஓகேங்களா? இதை வச்சு எந்த ஒரு கன்க்ளூஷனுக்கும் நம்ம வர முடியாது. ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும் அப்படின்னா வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்ல முடியாது. நமக்கு அவங்க என்ன லக்னம் அப்படின்னு தெரியணும், என்ன ராசி என்றது தெரியணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ என்ன தசை போயிட்டுருக்கு என்றது தெரியணும், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். பட் இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த பொதுவான பலன்கள் வந்து பயன்படும், ஓகேங்களா? ஸோ முதல்ல இந்த நட்சத்திரத்துடைய பேசிக்கான விஷயம், அதாவது பேசிக்கான குணாதிசயங்கள், கேரக்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த பரணி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணியில் பிறந்தால் தரணியை ஆளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதை நிறையா திரைப்படங்களை நம்ம கேட்டிருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரலோகத்தில் அழகப்பன் படத்தில் கூட வந்து வடிவேலு வந்து சொல்லியிருப்பார் இந்த டைலாக்கை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நூறு வருஷம் முன்னாடி, ஓகேங்களா? அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் வந்து தான் ஆண்டாங்க, ஓகேங்களா? இப்போ நூறு வருஷம் முன்னாடி போயிட்டிங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி தான். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழந்தை வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நாட்டை வந்து ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் தான். அதே மாதிரி மிருகத்தில் பரணி நட்சத்திரம் வந்து எந்த மிருகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆண் யானையை வந்து குறிப்பிடுது. ஸோ யானைன்றதும் வந்து ஒரு வீரத்துக்கான ஒரு அடையாளம் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராஜாக்கள் வந்து யானை மேலே தான் சவாரி போவாங்க. எஸ்பெஷலி வந்து போருக்கு போகும்போது மெஜாரிட்டி வந்து யானை மேலே தான் உட்காந்து போவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்றதே பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரசன் நிர்வாகம் பண்ணுறவங்க அவங்கள தான் குறிப்பிடும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து குலம் வைஸ் வந்து இந்த சத்திரிய குலத்தை வந்து குறிப்பிடும். ஸோ சத்திரிய குலத்தம் குலத்தில் தான் பார்த்திங்கன்னா வந்து அரசர்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி தேதிக்கு பார்த்திங்கன்னா அரசர்கள் கிடையாது. ஸோ பொலிட்டீஷியன்ஸ் அவங்கள வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி தேதிக்கு வந்து ஓரளவு அரசியல் ஆர்வம் இருக்கவங்க இல்லை பெரிய பொலிட்டீஷியன்ஸ் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் அதை வச்சு மட்டும் முடிவு பண்ணிட முடியாது. அதுக்கப்புறம் நிறையா இருக்குது பார்க்க வேண்டியதுக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் அரசியலில் சாதிக்கணும் அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கணும், சனி பகவான் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். இவ்வளோ இருந்தால் தான் நம்ம அரசியலில் ஷைன் பண்ண முடியும். அடுத்து பரணி நட்சத்திரத்துடைய மற்ற குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட உடல் பகுதியில் பரணி நட்சத்திரம் எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, மூளை, கண் பகுதி இவற்றை குறிப்பிடுது.
அடுத்து தமிழ் மாதத்தில் சித்திரை மாதமும் நிறத்தில் வெள்ளை நிறத்தையும் குறிப்பிடுது. கணத்தில் பரணி நட்சத்திரம் வந்து மனித கணத்தை குறிப்பிடுது. முன்னாடியே சொன்ன மாதிரி மிருகத்தில் பரணி நட்சத்திரம் வந்து ஆண் யானையை குறிப்பிடுது. பறவைகளில் பரணி நட்சத்திரம் வந்து காக்கை, அதாவது காகம், காகத்தை குறிப்பிடுது. மரத்தில் பால் இல்லாத நெல்லி மரத்தை வந்து குறிப்பிடுது. பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வந்து பூமியை குறிப்பிடுது, நிலம். ஸோ இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன், பரணியில் பிறந்தால் தரணியை ஆளலாம். ஸோ நிலத்தை ஆள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசர்கள். ஸோ அதனால் வந்து அது நிலத்தை குறிப்பிடுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ அவர் தான் பூமிக்காரகன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது நிலத்தை குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த கண்டினியூஷன் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நட்சத்திரத்தோட தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த மகன் தர்மதேவன், அதாவது யமன். அடுத்து அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன். அடுத்து நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவ நட்சத்திரம், அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் ஸ்டார். பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வழிபட வேண்டிய தலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி கோவில். இவங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பது. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. எந்த கிழமை ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அப்புறம் வெள்ளிக்கிழமை. ஸோ செவ்வாய் வந்து முருகப்பெருமானுக்கு, வெள்ளி வந்து சுக்கிரனுக்கு. நவரத்தினங்களில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். ஸோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நவரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போடணும். ஸோ ராசிக்கோ நட்சத்திரத்துக்கோ அப்படிலாம் போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் இதை பார்த்துட்டு வைரம் போட்டிங்க அப்படின்னா வந்து அது கண்டிப்பாக நெகட்டிவான இம்பேக்ட் கொடுக்கும். ஸோ அந்த நவரத்னம் அணியதுன்றது ஒரு தனி சாப்டர், அது ஒரு தனி கேட்டகரி. ஸோ இது வந்து ஜென்ரல் திங் தான், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து வைரம் எதுவும் நவரத்னம் எதுவும் அணியாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வேணும்னா நீங்கள் உங்கள் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை போட்டுக்கோங்க என்ன தேவையோ. அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரும் மற்ற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உத்திரம், உத்ராடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம். ஸோ இந்த நட்சத்திரம்லாம் வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேவராகவே இருக்கும். அடுத்து எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து செட் ஆகாது, இல்லை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் கூட வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது. ஸோ இவங்க கூட பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை பண விஷயங்களை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது, உங்களுடைய ப்ரை ப்ரைவசி விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த நட்சத்திர நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் வந்து துரியோதனன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திர பல்லவன் அரசன். அடுத்து இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து சுக்கிரன்ன்றதால, ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே வந்து லக்ஸுரி, இந்த இல்லற வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்து தன்னை வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணிக்கணும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லாயிருக்கும், நல்ல ஃபேஷனபுளாக இருக்கணும், எப்போவுமே வந்து அழகான ஆடை உடுத்தணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன்சியான பொருட்கள், லக்ஸரி கார், பர்ஃப்யூம்ஸ், புகழ் அடையணுன்றதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சினிமா, கலைத்துறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியம், நடனம், இது போன்ற விஷயங்களில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையை குறிப்பிடுற ஒரு கிரகம் அது. ஸோ வந்து இந்த நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மீது வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃப், ஓகேங்களா, அவங்களோட மனைவி மீது வந்து ரொம்ப காதல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அந்தளவுக்கு இருக்காது, ஓகேங்களா. ஸோ வந்து எப்படி வேணால் வந்து எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு வந்து குடும்பம் மனைவி தான் முக்கியம், எனக்கு அதுக்கப்புறம் தான் எல்லாமேன்றதை வந்து ஓப்பனாகவே சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ நண்பர்கள்லாம் அந்தளவுக்கு பெருசாக இருக்க மாட்டாங்க. இவங்களோட ஹையர் ப்ரையாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், குடும்பம் தான், குடும்பம் மனைவி, இதுதான் அவங்களோட ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க வந்து சாஃப்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட அம்சம் இருக்கிறதால, அட் the same time செவ்வாயோட அம்சமும் அவங்களுக்கு இருக்கிறதால வந்து அவங்களுக்கு வந்து அந்த கோவம்ன்றது நேச்சுராகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன், அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங்லாம் வந்து சோலோவாக தான் பண்ணுவாங்க. இந்த கன்சல்ட் பண்ணி பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அவங்களுக்கு என்ன முடிவு சரின்னு தோணுதோ அதையே வந்து அவங்க எடுத்துருவாங்க. ஸோ கன்சல்ட் பண்ணி நீ சொல்கிறத நான் கேட்குறேன், இல்லை நீ எனக்கு சொல்லு அப்படின்னா பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன முடிவு தேவையோ அதை அவங்களே எடுத்துப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரிசல்ட் நெகட்டிவாக வந்தாலும் அந்த கான்சிக்வன்சஸை வந்து அவங்களே ஃபேஸ் பண்ணிப்பாங்க. அடுத்து இவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு இது வந்து இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசனை குறிப்பிடுது என்றதால் வந்து ஸோ அரசனுக்கு நிகரான ஒரு சுகமான வாழ்க்கை வந்து அவங்க வாழ்வாங்க. ஸோ நல்ல லக்ஸூரியஸாகவே இருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாகவே வாழ்ந்து பழகினவங்க, வாழ விரும்புகிறவங்க. ஸோ இந்த கொஞ்சம் கஷ்டமான இதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா வந்து கடன் வாங்கியாச்சு நம்ம கொஞ்சம் லக்ஸூரியஸாக இருக்கணும், லக்ஸூரியஸாக காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேலைகள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து கடன் கொஞ்சம் அதிகரிக்கும் அவங்களுக்கு. அதாவது வந்து தன்னை லக்ஸூரியஸாக சுகமாக வச்சுருக்கணுன்றதுல வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருப்பாங்க. சுக்கிரன் வந்து ஒரு காதல் கிரகம் என்றதால் பார்த்திங்கன்னா வந்து இவங்களால தனியாலாம் வாழ முடியாது. எப்போவுமே வந்து இந்த கும்பலோட கும்பலாக தான் இருப்பாங்க, ஓகேங்களா. ஒன்று ஃபேமிலியோடு இருப்பாங்க, இல்லை ஒய்ஃபோடு இருப்பாங்க. ஸோ மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா தனியாக போயிட்டு வாழுறது, இல்லை ஒரு வெளியூருக்கு போயிட்டு தனியாக இருக்கிறது, சர்வை பண்ணுறது, இதுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து அந்த ஃபேமிலி கூட தான் இருப்பாங்க. ஒன்று ஒய்ஃப் கூட இருப்பாங்க, இல்லை குழந்தைங்க கூட இருப்பாங்க, இல்லை அப்பா அம்மா கூட இருப்பாங்க. தவிர்த்து தனியாக போயிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். மேபி ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடுக்கு வேணால் இருக்கலாம். பட் ரெகுலராக பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம ஒன்றா தான் இருக்கணும், குடும்பத்தோடு தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா இவங்க பெரும்பாலும் வந்து வெளிநாடு போக விரும்ப மாட்டாங்க. அப்படியே வெளிநாடு போனாலும் ஒய்ஃப் ஃபேமிலி அப்படி போவாங்களே தவிர்த்து தனியாக போயிருக்க மாட்டாங்க, அதை விரும்பவும் மாட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நண்பர்கள் கொலீக்ஸோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சாதாரணமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இவங்க வந்து குடும்பத்தை மனைவி இவங்கள நேசிப்பாங்களே தவிர்த்து பெரும்பாலும் வந்து நண்பர்களோட வெளியே போகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டூர் போகிறது, ட்ரிப் போகிறது அந்த மாதிரிலாம் பெருசாக இருக்காது. அதேமாதிரி கொலீக்ஸோடவும் வந்து கம்மியாக தான் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும். ஸோ உங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேஷனுமே வந்து ஃபேமிலி மேலே தான் இருக்கும் அது. அடுத்து தொழில்துறை, இது எது அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து கலைத்துறை. ஓகேங்களா, கலைத்துறை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம். இதில் எது ரொம்ப ஹை ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகம் தான். ஏன்னா பரணி நட்சத்திரம் அப்படின்னாலும் நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா என்னது ஒரு அதிகாரம் தான். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஃபீல்டு, இந்த ஆயுதங்கள் வச்சு வேலை செய்கிறது. For example doctors, because they can be a surgeon. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஆயுதம் வச்சு பண்ணுறது, அடுத்தவங்கள கண்ட்ரோல் பண்ணி ஒர்க் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டு வந்து ரொம்ப ஈஸியாக செட் ஆகும். மேபி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி. ஸோ செகண்டரியாக பார்த்தீங்கன்னா வந்து கலைத்துறை. ஓகேங்களா. பட் கலைத்துறைன்றது கொஞ்சம் ஸ்ட்ரகிள், அதாவது கம்பேரிட்டிவ் பார்க்குறப்ப நிர்வாகத்தோட அது கொஞ்சம் கம்மியாக கம்மியாக தான் ஒர்க் ஆகும் அது. பட் ஹை ஹையஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாயோட ஆதிக்கமும் பரணி ஆதிக்கமும் இருக்கிறதால நான் பார்த்த வரைக்கும் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா போலீஸாக இருக்கவங்க, பொலிட்டீஷியனாக இருக்கவங்க மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பரணி தான். ஓகேங்களா. ஸோ அந்த ஃபீல்டு வந்து அதிகமாக செட் ஆகும். பட் என்னென்னா அது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா. ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லாமல் வெறும் பரணி நட்சத்திரம் மட்டும் இருந்தாலும் ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா கலைத்துறை. ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ சுக்கிரன் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாலின தொடர்பான நோய்கள் வந்து நிறையா வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸில் பிரச்சனை வர்றது, யூரினரி பிளாடரில் பிரச்சனை வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரொம்ப காமனாகவே இருக்கும் இவங்களுக்கு. ஒருவேளை இவங்களுக்கு வந்து சுக்கிரன் கெட்டு போய் இருக்குது, இல்லை வந்து பாவிகள் வீட்டில் இருக்குது அப்படின்னா வந்து மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா வந்து சுகர், டயபெட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ப்ரிகாஷன் எடுத்துட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் கோவில் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சனூர் போகிறது நல்லது. ஓகேங்களா. ஸோ சுக்கிரனுக்கான நவகிரக கோவில். ஸோ அங்கே வந்து இயர்லி ஒன்ஸ் நீங்கள் போகிறதுன்றது ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஏஜில் இருந்தீங்கன்னா இப்போயே அந்த சுகர் இதை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இவர்களுடைய தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசையில தான் பிறப்பாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ், அதாவது அந்த யங் ஏஜ் வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா. பேசிக் எஜுகேஷன், லக்ஸரியஸ் லைஃப் வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் கிடச்சிரும். சுக்கிரன் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் வந்து எல்லா லக்ஸரியஸ் திங்கும், அதாவது ஸ்ட்ரகிளே இருக்காது அவங்களுடைய ஃபஸ்ட்டு தசா பீரியட் அப்போ பார்த்திங்கன்னா. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து திருமணமே பார்த்திங்கன்னா வந்து யங் ஏஜில் ஆகிடும். நைன்டீன் டுவெண்ட்டி அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்கும் சுக்கிரன் நல்லா இருக்குன்ற பட்சத்தில்.
இவங்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய தசை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய தசை வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது இந்த தசையப்போ பார்த்திங்கன்னா. ஸோ இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருபது வயசுக்கு மேலே எந்த பையனுக்குமே அப்பா பிள்ளைக்கு வந்து ரிலேஷன்ஷிப் தான் நல்லா இருக்காது, எல்லாருக்குமே தெரியும் அது. ஓகேங்களா? நம்ம காலேஜ் படிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா யாரும் மோஸ்ட்டாக கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த ஏஜில் யாருக்குமே இருக்காது. ஸோ இது காமன் தான் அது. ஓகேங்களா? பட் ஆஃப்டர் சம் டைம் அது திரும்ப வந்து ரீபில்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது அப்படியே இருந்துடாது, அது திரும்ப அதுக்கப்புறமேட்டா கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறமேட்டா திரும்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதுக்கப்புறம் ரீபில்ட் ஆகும். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திர தசை. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம். ஸோ சந்திரன்ன்றது பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட்டாக வந்து அதிகமாக ட்ராவல், உடல் அலைச்சல், ஓகேங்களா, ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு வேலை பார்க்குறது, ஓகேங்களா, இதை வந்து அது மோஸ்ட்டாக குறிப்பிடும் அது. ஸோ இந்த ஃபேஸ் வந்து லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணணும். அதாவது வந்து ஒரு முன்னேற ஸ்டேஜ். நீங்கள் ஏஜ் வைஸே கால்குலேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஒரு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஒர்க்கிங்கான ஸ்டேஜ், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும் அது. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் வாய்ப்பு வர்றது, இல்லை சொந்த ஊரை விட்டு வெளியே போகிறது, இல்லை ட்ராவலிங்லேயே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வந்து வரும் அந்த டைமில். ஸோ அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. ஸோ செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஏழு வருஷம் இருக்கும். ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த தசை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும். ஓகேங்களா? இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த லேண்ட் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, ஒரு real estate, mechanical engineer, so இந்த சிவில் இன்ஜினியர், ஸோ இந்த மாதிரி ஃபீல்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஸோ இந்த மாதிரி துறையை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த செவ்வாய் திசை தான் உங்களுக்கான நேரம். ஸோ இந்த டைமில் தான் நீங்கள் அதிகமான சக்ஸஸ் வந்து எடுப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் ஜாதகத்தில் மட்டும் செவ்வாய் வந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வெல்த் கிரியேஷன், அதாவது இந்த சொத்து வாங்குறது, அது போன்ற ஒரு நல்ல விஷயங்கள் வந்து இந்த தசையில் வந்து நடக்கும். அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை. ராகு தசை பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டு வருஷம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் மட்டும் ராகு வந்து சுபர் வீட்டில் இருந்து இல்லை சுபரோட பார்வை பெற்றிருந்தாங்க அப்படின்னா இப்போ போன செவ்வாய் தசையில் நீங்கள் என்ன பெனிஃபிட் நீங்கள் பண்ணீங்களோ, எவ்வளோ எவ்வளோ பெனிஃபிட் நீங்கள் அடைஞ்சிங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வெல்த் கிரியேஷன் சொல்லியிருந்தேன், நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, லக்ஸரி திங்ஸ் வாங்குறது, அது அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இந்த ராகு தசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகி நீங்கள் ஃபாரினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இல்லை இன்னும் பெரிய லக்ஸரிஸ் லைஃப், இல்லை ஃபாரின் ட்ரிப் போகிறது, ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சுபர் வீட்டில் இருந்தாலோ இல்லை சுபர் பார்வை பெற்றிருந்தாலோ ராகு. இதே ராகு நல்லா இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க ஏர்ன் பண்ண எல்லா அமௌண்ட்டையும் பார்த்தீங்கன்னா கேம்பிளிங்லேயோ அப்படி இல்லைன்னா தெரியாத ஒரு நபருடைய கூட்டு தொழில் பண்ணி அவங்க வந்து இவங்களை ஏமாத்துறது, இல்லை இவங்களோட பணத்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுறது, இல்லை ஏதாச்சும் ஒரு கோர்ட் கேஸில் வந்து இவங்களை மாட்டி விடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். அது என்னோடய ஜென்ரல் அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, ராகு நமக்கு சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கூட்டு தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கேம்பிளிங் கேம்பிளிங் வந்து எப்போவுமே பண்ணக்கூடாது. அதுவும் இந்த ராகு நல்லா இல்லைன்ற பட்சத்தில் சும்மா கூட நம்ம போய் பண்ணக்கூடாது. நான் ஏன் வந்து இதை இன்சிஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங் இந்த தசையப்போ உங்கள் கையில் வந்து ஏதாச்சும் ஒரு பணம் வந்து இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த பணம் தான் நம்மக்கிட்ட தான் பணம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக கேம்பிளிங்குள்ளே போவாங்க, இல்லை புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க யாரும் தெரியாதவங்களோட. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தாலும் நீங்கள் சேர்த்து வச்ச எல்லா பணமும் போயிடும். அது அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூட தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை. ஸோ குரு தசை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து மாரக தசையாக வரும். பொதுவாக பார்த்திங்கன்னா மாரக தசை வந்து யாருக்குமே பெரும்பாலும் வந்து ஃபேவர் பண்ணாது. ஆனால் இவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? குருன்றதால வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாயும் குரு அப்படின்றவங்க வந்து நட்பு என்ற ஒரு அமைப்புக்குள்ளே வர்றதால வந்து இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இந்த தசை காலம் வந்து. ஸோ பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் டொனேஷன்ஸ் அந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சால் யாருக்காச்சும் எதாவது டீச் பண்ணுங்க அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை மற்றவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு டீச் பண்ணுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பொதுவான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நெல்லி மரத்தை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பரணி நட்சத்திரம் வந்து என்னைக்கு வானத்தில் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி இரவு பத்து மணி அளவில். அடுத்தது வந்து இவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி. ஸோ பரணிக்கு பரணி நட்சத்திரமே பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபேக்ட் அது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூரம், பூசம், பூராடம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் நட்சத்திரம்லாம் உங்களுக்கு பொருந்தாது. மெயினாக பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து வராது. ஸோ அதனால் வந்து திருமண பொருத்தத்தின் போது இந்த நட்சத்திரத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. இப்போ பார்த்தது தான் வந்து பரணி நட்சத்திரத்துடைய பொதுவான குணங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் மற்ற நட்சத்திரத்துடைய குணங்களும் மற்ற பாவங்களுடைய காரகத்துவங்களையும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரெஃபரன்ஸ் வேணும்னா நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கோங்க. ஸோ கன்சல்டேஷன்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.